இன்னைக்கு நம்ம பார்க்க போற கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, நீரஜ் சோப்ரா இந்தியாவோட javelin throw player. Okay, so ஈட்டி எறிதல் வீரர். இவருக்கு வந்து HonoraryLieutenantColonel அப்படிங்கிறது டெரிட்டோரியல் ஆர்மில இந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரேங்க் ரிலேட்டடாகவும் இது சம்பந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 18. ஓகேவா? ஸோ 18 என்ன பண்ணுதுன்னா, இந்தியாவில் பட்டங்கள் வழங்குவதற்கு தடை செய்யுது. பட் எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அகடமிக்ஸ் அண்ட் ஆர்மி அப்படிங்கிறது. ஸோ இது ஆர்மி ரிலேட்டட். ஸோ அதனால இந்த பட்டம் ஆர்டிகல் 18(1) கீழே வழங்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ இதை வழங்குறது யாரு அப்படின்னு சொன்னா பிரசிடென்ட். எந்த வகையில் பிரசிடென்ட் இதுக்கு வழங்குறாங்க, எப்படி பொறுப்பாவாங்க அப்படின்னு பார்த்தா ஆர்டிகல் 53 தான் இதற்கான வழிவகைகளை கொடுக்குது. ஓகேவா? ஸோ ஆர்டிகல் 53 படி President is a supreme commander of the defence forces of the union. இந்தியாவில் இருக்கிற அந்த முப்படைகள் சொல்லுவோம் தெரியுமா, அதோட தலைவர். So Indian Army, Navy and Air Force இதெல்லாம் வந்து பிரசிடென்ட் தான். ஓகேவா? ஸோ ஃபைனல் கால் அப்படிங்கிறது IndianConstitution படி. ஸோ அவர் தான் இதுக்கான இந்த மாதிரி ரேங்க்ஸ் வழங்க முடியும், கிராண்ட் பண்ண முடியும். யார் சஜஷன் கொடுத்தாலும் ஃபைனல் கிராண்ட் பண்றது வந்து, ஃபைனலாக கொடுக்கறது வந்து இந்தியாவோட பிரசிடென்ட். அது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா ஆர்டிகல் 53. ஓகேவா? Is a supreme commander. Supreme கமாண்டர்னா அவங்களுக்கு தான் அந்த லீகல் ரைட்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டு ஆர்டிகல் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிகல் 18, அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா 1. ஓகேவா? So no title not being military or academic distinction shall be conferred by the state. இந்த ரெண்டை தவிர மற்றது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 53 நம்ம சொல்லியாச்சு. பிரசிடென்ட் இது சுப்ரீம் கமாண்டர். அதாவது இந்தியாவோட யூனியன் ஆஃப் இந்தியாவோட எல்லா எக்ஸிக்யூட்டிவ் பவரும் it vested with the president. எல்லா எக்ஸிக்யூட்டிவ் டெசிஷனுமே வந்து it's final கால். யாரோட நேம்ல எடுப்பாங்க அப்படின்னு சொன்னா பிரசிடென்டோட நேம்ல. ஓகே, ஸோ பிரசிடென்ட் கொடுக்குறாங்க, but there some framework, ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இருக்கும் தெரியுமா? அது எதுல இருந்து வருது அப்படின்னா Territorial Army Act 1948 அப்படிங்கிறதுல இருந்து. ஓகேவா? ஸோ இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஜென்ரலா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொன்னா அதை மட்டும் படிக்காதீங்க, அதை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் படிச்சீங்க அப்படின்னா எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஓகேவா? ஸோ பேசிக்காக இந்த டீடைல்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஆர்டிகல் 53ல 2, அதுக்கப்புறம் ஆர்டிகல் 18ல 1, article 1940, sorry not article, ஆக்சுவலாக இது Territorial Army Act 1948. So இன்னொன்று, நீரஜ் சோப்ரா வந்து டோக்கியோவில் 2020, அதாவது இது நடந்தது 2021, பட் 2020 டோக்கியோன்னு சொல்லுவாங்க, அந்த ஒலிம்பிக்கில் கோல்டு, அதுக்கப்புறம் 2024 பாரிஸில் silver. So additional information. Thank you.